வணக்கம் தலைமைகளே. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர். ரஷ்யா கிழக்கு உக்ரைனில் உள்ள போக்ரோஸ் என்ற முக்கியமான நகரத்தை கைப்பற்றி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்திருக்கு. கடந்த 21 மாசத்துல, 21 மாதம் கழித்து இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக ரஷ்யாவிற்கு பார்க்கப்படுகிறது. 2023ல பக்முத் என்ற ஒரு நகரை கைப்பற்றியிருந்தாங்க ரஷ்யா. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய நகரத்தை கைப்பற்றவில்லை. இப்பொழுது இந்த போக்ரோஸ் ரஷ்யாவிடம் வீழ்ந்தது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. உக்ரைன் மற்றும் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய தோல்வியாக பார்க்கப்படுகிறது. கடந்த வாரமே இந்த செய்தி வந்துருச்சு, போக்ரோஸ் விழுந்து விட்டதுன்னு சொல்லி. ஆனால் தொடர்ந்து இந்த பொய் பிரச்சாரம் உக்ரைனும் அதனுடைய சார்பு நாடுகள் ஐரோப்பா, அமெரிக்கா அவர்களுடைய ஊடக பலத்தால் தொடர்ச்சியாக பொய் பிரச்சாரம் செய்துட்டே இருந்தாங்க. ஆனால் இப்பொழுது ரஷ்யாவுடைய துருப்புக்கள், ரஷ்ய இராணுவ வீரர்கள் போக்ரோஸ் நகரத்துக்குள் உள்ளே சென்று அவர்கள் சுற்றுவது தெளிவாக வீடியோவாக வெளிவந்து விட்டது. இனியுமே வந்து உக்ரைனுடைய இந்த பொய் பிரச்சாரம் எடுபடாது. இந்த உக்ரைன் பொய் பிரச்சாரம் எதை காட்டுதுன்னா, இந்த இரண்டாம் உலகப் போர்ல ஜெர்மனி இதே தான் பண்ணாங்க. ரஷ்யா உள்ளே நுழைந்து ஜெர்மனி பிடிச்சுக்கிட்டே இருக்கும்போது, ஆனால் ஜெர்மனி தொடர்ச்சியாக ஜெர்மனி தான் வெற்றி பெற்றதுன்னு பதிவு பண்ணாங்க. ஹிட்லர் தன்னைத்தானே சுட்டு கொல்லும் வரை. ஹிட்லர் பதுங்கியிருந்த அறைக்கு ரஷ்ய ராணுவ சுற்றி வளைத்த பிறகு வேறு வழி இல்லாம ஹிட்லர் தன்னைத்தானே சுட்டு கொண்டு மரணம் அடைந்தார். அதுவரைக்கும் அந்த பொய் பிரச்சாரம் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தது. அதே போலதான் உக்ரைன் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கு. களத்தில் ரஷ்யாவுடன் சண்டை இட முடியாம, ஏன்னா இந்த சண்டை 3.5 வருடம் தாண்டி போயிட்டு இருக்கு. டே ஒன்னிலிருந்து, அதாவது சண்டை ஆரம்பித்து முதல் நாளிலிருந்தே உக்ரைனுக்குள் ரஷ்யா தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது, உக்ரைனை பிடித்து கொண்டிருக்கிறது. படிப்படியாக படிப்படியாக மெதுவான ஆனால் முன்னேற்றத்தை ரஷ்யா பெற்றிருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக உக்ரைன் பொய் பிரச்சாரத்தின் மூலமாக இந்த ஜெலன்ஸ்கி ஒரு முட்டாள் என்று தான் சொல்லணும். மக்களுடைய இராணுவ வீரர்களுடைய உயிரை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய சொந்த ஈகோவை முன்னிறுத்தி இந்த பொய் பிரச்சாரத்தின் மூலம் வெற்றி பெறுவதைப் போல ஒரு தோற்றத்தை காட்டி கொண்டிருக்கிறார். ஆனால் அது நீண்ட நாட்களாக எடுபடாது. சமீபத்தில் வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் ஹங்கேரியுடைய பிரைம் மினிஸ்டர் விக்டர் ஆர்பன் அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது, டொனால்ட் ட்ரம்ப் கேட்டார் அந்த ஹங்கேரியன் பிரைம் மினிஸ்டர்கிட்ட, உக்ரைன் இந்த சண்டையில் வெற்றி பெற்று விடுமான்னு கேட்டுக்கிட்டு இரண்டு பேருமே மிகப்பெரிய சிரிப்பை சிரித்தார்கள், ரொம்ப கிண்டலா உக்ரைனை நினைத்து. அது எதை நினைத்து டொனால்ட் ட்ரம்ப் சொல்றார் அப்படின்னா, இந்த இரண்டாம் உலகப் போர் என்பது இந்த உலகம் பார்த்ததில் மிகப்பெரிய போர். 10 கோடிக்கு மேல மக்கள் இறந்திருக்கிறார், மக்களும் இராணுவ வீரர்களும் இறந்திருக்கிறார்கள் என்று சொல்லுவாங்க. இந்த போர்ல வந்து ஜெர்மனி தலைமையில ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான், இன்னும் ஒரு சில நாடுகள் வந்திருந்தாங்க. அச்சு நாடுகள்பாங்க. நேச நாடுகள்ங்கிறதுல ரஷ்யா தலைமைன்னு தான் சொல்லணும். ரஷ்யா தான் இதுல மிகப்பெரிய பங்காற்றியது இரண்டாம் உலகப் போர்ல. Russia, America, England, France, சீனா இவைகள் வந்து நேச நாடுகள்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ரஷ்யா வந்து 3.5 கோடி ராணுவ வீரர்களை இந்த சண்டையில் இரண்டாம் உலகப் போர்ல பங்கேற்க வச்சாங்க. 1 கோடி ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருப்பார்கள் சொல்லப்படும் ரஷ்யாவுடைய ராணுவ வீரர்கள். ஜெர்மனிக்குள் உள்ளே சென்று ஜெர்மனியை பிடித்து ஜெர்மனியை வந்து முற்றாக எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் சரண்டர் ஆக வைத்தது ரஷ்யா தான். மே மாதம் 8ஆம் தேதி 1945ஆம் வருஷம் ஜெர்மனி எந்தவித நிபந்தனையும் இன்றி சரண்டர் ஆனது ரஷ்யாவோட. அதோட அந்த உலகப்போர் வந்து முடிஞ்சதுன்னு சொல்லலாம். இந்த இரண்டாம் உலகப்போர் 6 வருஷம் ஒரு நாள் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தேவையே இல்லாமல் கொண்டு போய் அணுகுண்டுகளை வந்து அமெரிக்கா போட்டு அவங்க தான் இந்த போரை நிப்பாட்டியது போல ஒரு சூழலை உருவாக்குனாங்க. ஆனால் ஜெர்மனியை நிபந்தனையற்ற அற்ற முறையில் சரண்டராக வைத்த ரஷ்யா தான் இந்த இரண்டாம் உலகப் போரில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற நாடு, இந்த இரண்டாம் உலகப் போரை நிறுத்திய நாடுன்னு பதிவு பண்ணும். 3.5 கோடி இராணுவ வீரர்களை களத்துக்கு அனுப்பும் ரஷ்யா முன்னால இந்த உக்ரைன் எம்மாத்திரம். இதை நினைச்சுதான் இந்த ட்ரம்ப்பும் ஹங்கேரிய பிரதம மந்திரி சிரிச்சாங்க. நிச்சயமாக உக்ரைனால ரஷ்யாவை எதிர்த்து வெற்றி பெற முடியாது. அது வந்து முதல் நாள் இருந்து தெரியுது. முதல் நாள் இருந்தே சிறிய வெற்றினாலுமே அது ரஷ்யாவுடைய வெற்றி தான். சிறிய அளவு உள்ளே ஊடுருவல் என்றாலுமே அது ரஷ்யாவுடைய ஊடுருவல் தான் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த 3.5 வருஷத்துக்கு மேல சண்டையில ஒரே ஒரு முறை உக்ரைனுடைய இராணுவம் ஒரு சிறப்பு அதிரடிப்படை மூலமாக ரஷ்யாவின் ஒரு சின்ன பகுதியை கைப்பற்றினாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அனைத்து தாக்குதல்கள் முன்னேற்றம் ரஷ்யாவிற்கு சொந்தமாக தான் இருக்கு. நிச்சயமாக ரஷ்யா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வல்லரசு, உலகத்தின் நம்பர் 1 வல்லரசுன்னு சொல்லணும். இந்த உக்ரைன் வந்து அது நேட்டோவோடு சேரக்கூடாது, ஐரோப்பிய அந்த நேட்டோவுடைய துருப்புக்கள் அந்த பகுதிக்குள்ள வரக்கூடாதுங்கிறனால இந்த பெரிய இந்த சண்டையை ஆரம்பிச்சது. இன்னைக்கு வரைக்கும் உக்ரைனுக்கு ஆதரவாக உலக வல்லரசு என்று சொல்லும் அமெரிக்காவோ அல்லது இந்த ஐரோப்பிய நாடுகளோ இங்கிலாந்தோ எந்த நாடுமே அதிகாரப்பூர்வமாக ஒரே ஒரு இராணுவ வீரர்களை நாங்கள் அனுப்பினோம், உக்ரைனுக்கு ஆதரவாக களத்திற்கு அனுப்பினோம் சொல்லி தைரியமாக யாராலும் பதிவு செய்ய முடியல, அனுப்பவும் முடியல. ரஷ்யா மீது அவ்வளோ பயம். ஆயுதங்கள் கொடுக்கறாங்க, அதுவுமே ஒரு அளவுக்கான ஆயுதங்கள் கொடுக்கறாங்க, பண உதவி செய்யறாங்க, அதெல்லாம் சரிதான். ஆனா ஒரே ஒரு நாடு, அமெரிக்கா உட்பட ஐரோப்பிய நாடுகள் அதிகாரப்பூர்வமாக தங்களின் இராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு ஆதரவாக அனுப்ப முடியல, ரஷ்யாவை எதிர்த்து செயல்பட முடியல. அவ்வளோ பயம் இன்றைக்கும் ரஷ்யா மீது. அதே சமயத்தில் ரஷ்யாவுக்கு வந்து தனித்து இருந்த நாடாக காணப்பட்டாலுமே முதன் முதல் செச்சன்யா வந்து அதிகாரப்பூர்வமாக உக்ரைனை எதிர்த்து, இந்த அமெரிக்கா போன்ற நாடுகளை எதிர்த்து தங்கள் இராணுவ வீரர்களை ரஷ்யாவுடன் இணைந்து சண்டையிட வைத்தார்கள். அதற்கப்புறம் வடகொரியா அதிகாரப்பூர்வமாக தங்கள் இராணுவ வீரர்களை அனுப்புனாங்க. இப்ப கென்யா, போன வாரம் கென்யா அறிவிப்பு கொடுத்தாங்க, 200 கென்ய ராணுவ வீரர்கள் ரஷ்யாவுக்கு ஆதரவாக சண்டை போடுறாங்கன்னு. 200 ராணுவ வீரர்கள்னாலுமே அதிகாரப்பூர்வமாக ஒரு நாடு அறிவிப்பது மிகப்பெரிய விஷயம். அப்படி பார்க்கும்போது இன்றுமே ரஷ்யா மீதுள்ள பயம் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இருக்கு. போன வாரம் வந்து ட்ரம்ப் பேசும்போது இந்த அணுகுண்டுகள் பற்றி பேசும்போது அணுகுண்டுகளை ட்ரம்ப் இனி சோதனை செய்ய போகிறார், அமெரிக்கா சோதனை செய்ய போகிறார்னு சொன்னார். அப்ப ட்ரம்ப் வந்து பெருமையா பதிவு பண்ணார், இந்த பூமி பந்தை 150 முறை அழிக்கக்கூடிய அளவு அணுகுண்டுகள் எங்களிடம் இருக்கு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் பதிவு பண்ணார். அதை விட 3 அல்லது 4 மடங்கு அதிகமான அணுகுண்டுகளை ரஷ்யா தனியா வச்சிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 600 முறை இந்த பூமி பந்தை ரஷ்யாவால் அழிக்க முடியும் அணுகுண்டுகளால். அப்படி இருந்துமே எந்த ஒரு அணு ஆயுதங்களையும் பேரழிவு ஆயுதங்களையும் உபயோகப்படுத்தாமல் தரை வழி துருப்புகள் மூலமாகவே இவ்வளோ பெரிய வெற்றியை பதிவு பண்ணிக்கிறாங்க. இன்றுமே வந்து அமெரிக்கா மற்றும் இந்த ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுடைய வெற்றியை கண்கூடாக பார்த்தாலுமே, இவர்களால் எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாமல் இருந்தாலுமே பொய் பிரச்சாரங்கள் இன்னைக்குமே என்ன சொல்லுவாங்கன்னா, மில்லியன் கணக்காக ரஷ்யா தன்னுடைய இராணுவ வீரர்களை இழந்து தான் இந்த சண்டையில் வந்து வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய இழப்பிற்குலாம் இன்னைக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்றைக்கு சண்டை முறை முழுவதுமாக மாறிவிட்டது. இரண்டாம் உலக போர் போல அல்ல. அதே போல உக்ரைன் வந்து அந்த அளவுக்கு ஒரு நாடும் அல்ல ரஷ்யாவுக்கு முன்னாடி. இன்றெல்லாம் வந்து துருப்புகள் முன்னேறும் போது கவச வாகனங்கள் மூலமாக, டாங்குகள் மூலமாக தான் முன்னேறி போறாங்க. உடனே வந்து ராணுவ வீரர்களை வந்து களத்துக்கு அனுப்புறதில்ல. செல்வதற்கு முன்பாகவே சேட்டலைட் மூலமா பார்த்துறாங்க அங்க என்ன இருக்குன்னு, ட்ரோன் மூலமாக பார்க்கறாங்க. இந்த கவச வாகனங்கள், டாங்குகள் முன்னேறுவதற்கு முன்னாடி போர் விமானங்கள் மூலமாக, ஹெலிகாப்டர் மூலமாக, பீரங்கிகள் மூலமாக குண்டுமழை பொழிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கவச வாகனம், டாங்குகள் செல்லும். அப்படி பார்க்கும்போது சில ஆயிரம் ரஷ்ய ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருப்பாங்க சொல்ல முடியுமே இல்லையே. இது மிக இந்த அளவுக்கு 1 மில்லியன்னா 10 லட்சத்துக்கு மேல ரஷ்ய ராணுவ வீரர்கள் உயிரிழக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா அந்த வெற்றியை மட்டுப்படுத்தும் விதமாக இந்த பொய் பிரச்சாரத்தை உக்ரைன், அமெரிக்கா, இந்த ஐரோப்பிய நாடுகள் தொடர்ச்சியாக செய்யறாங்க. ஆனாலுமே ரஷ்யாவுடைய வெற்றியை இந்த நாடுகள் இப்போ ஒத்துக்கொள்றாங்க. வேற வழியே இல்லை. அந்த இடங்களை வந்து ரஷ்யா கைப்பற்றி இருக்கு. இந்த கிழக்கு உக்ரைனில் போக்ரோஸ் நகரம் ரஷ்யாவிடம் வீழ்ந்தது. உக்ரைனுக்கு இது மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா அந்த வழியாக தான் சப்ளைஸ், அதாவது பொருட்களை அனுப்புவது அந்த நகரத்தை தாண்டி போகணும். இனிமேல் வந்து அந்த உக்ரைனுக்குள் பொருட்கள் செல்வது, பிற ஆயுதங்கள் செல்வது கட்டுப்படுத்தப்படும் ரஷ்யாவால். இது ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஜெலன்ஸ்கி நிச்சயமாக உணர வேண்டும். 3.5 கோடி ராணுவ வீரர்களை வந்து இரண்டாம் உலகப் போருக்கு அனுப்ப முடிந்த ரஷ்யாவால் பூமி பந்தை 500-600 முறை அழிக்கக்கூடிய ஆயுதங்கள் வைத்திருக்கும் ரஷ்யாவால் இந்த உக்ரைனை வந்து மிக எளிதாக வந்து முழுதாக கைப்பற்றிடுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு போறக்கு முன்னால ஒரு பேச்சுவார்த்தைக்கு இந்த ஜெலன்ஸ்கி அமருவதுதான், ரஷ்ய அதிபர் கூட அமருவதுதான் ஒரு சிறந்த காரியமாக இருக்கணும். ஏன்னா அவருக்கு ஒன்றாக போறதில்ல ஜெலன்ஸ்கிக்கு. இங்க வந்து களத்தில் உக்ரைன் ராணுவ வீரர்கள், உக்ரைன் மக்கள் வந்து மடிவது கண்கூடாக தெரிகிறது. இத்தனையும் பார்த்த பிறகு ஜெலன்ஸ்கி தன்னை வந்து ஒரு ரஷ்ய அதிபருக்கு இணையாக கற்பனை பண்ணிக்கொண்டு, அதாவது புட்டினுக்கு இணையாக நானும் ஒரு மிகப்பெரிய தலைவன், சரிக்கு சரி என்று கற்பனை பண்ணிக்கொண்டு அதை போல நடந்து கொள்வது உண்மையாகவே மூடத்தனத்தின் உச்ச கட்டம் தான் நிச்சயமா சொல்லுவோம். இந்த 2022 முழு சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உக்ரைனுடைய 42,000 சதுர கிலோமீட்டர் பகுதியை ரஷ்யா கைப்பற்றிருந்தாங்க. அது கிரிமியா அப்படிம்பாங்க. கிரிமியா பகுதி மற்றும் டோன்ஸ்டக், லூக்கஸ் அப்படிம்பாங்க. அதில் சில பகுதிகளை கைப்பற்றிருந்தாங்க. 42,000 சதுர கிலோமீட்டர். இந்த 2022 மார்ச் வந்து இந்த முழு சண்டை, ஃபுல் ஸ்கேல் வார் வந்து ரஷ்யா வந்து ஆரம்பிச்சாங்க உக்ரைன் கூட.
இப்போ வரைக்கும் 1,61,000 சதுர கிலோமீட்டரை கைப்பற்றியிருக்காங்க உக்ரைன்ல இருந்து. இது வந்து 27% நிலப்பரப்பும்பாங்க. உக்ரைன் வந்து 27% நிலப்பரப்பை ரஷ்யாவிடம் முற்றாக இழந்திருக்கு. இப்போ வந்து இந்த போக்ரோஸ் நகரம் விழுந்த பிறகு கணக்கெடுத்தோம்னா கிட்டத்தட்ட 30% உக்ரைனுடைய நிலப்பரப்பு ரஷ்யாட்ட போயிருக்கு. இன்னும் ஒரு 20% பிடிச்சிட்டாங்கன்னா அந்த தலைநகரம் கியூ பக்கம் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது உக்ரைனால், ஜெலன்ஸ்கியால். அந்த அளவுக்கு போறதுக்கு முன்னாடியே இந்த இவர்களை, இந்த அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளை சார்ந்திருக்காமல், ஏன்னா தன்னந்தனியாக கைவிட்டாங்கன்னு சொல்லணும். ஒரே ஒரு நாடு, ஒரே ஒரு இராணுவ வீரரை அதிகாரப்பூர்வமாக உக்ரைனுக்கு ஆதரவாக அனுப்ப முடியல. அவ்வளோ பயம் ரஷ்யா மீது அவளுக்கு இருக்கு. அவளுடைய அணு ஆயுதங்கள் இப்போவுமே புட்டின் வந்து ரொம்ப இதாக கேட்பார், எந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு எங்களிடம் மோதுவதற்கு திராணி உள்ளதுன்னே கேள்வி கேட்கிறார் புட்டின். ஏன்னா உண்மைதான், இரண்டாம் உலக போர்ல மிகப்பெரிய நாடு அந்த ஜெர்மனியை சரண் அடைய வைத்தவர்கள் ரஷ்ய ராணுவ வீரர்கள், அது மறந்துடவே கூடாது. அதனால ஜெலன்ஸ்கி இனியும் பிடிவாதமா இருக்காம இத்தனை 30% நிலத்தை இழந்த பிறகுமே தன்னை ஒரு புட்டினுக்கு இணையாக கற்பனை பண்ணி தானும் அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் என்று நினைத்து கொண்டு பேசிக் கொண்டிராமல் புட்டினுடன் அமர்ந்து சமாதானத்துக்கு போவதுதான் மிகச்சிறந்த காரியம். அப்படியே இல்லாமல் இந்த சண்டை தொடர்ந்து நடந்துச்சுன்னா வருகின்ற வருஷம்லாம் அந்த உக்ரைன் தலைநகர் கிவ் நோக்கி ரஷ்ய படைகள் நகரும், நிச்சயமா தலைநகரை பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி அந்த நாட்டை விட்டு ஓட வேண்டியதுதான் ஒரே வாய்ப்பாக அமையும். இந்த சண்டை ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான சண்டை மட்டுமே இல்லை, இந்த சண்டை வந்து ரஷ்யாவுக்கு முன் அமெரிக்காவும் நேட்டோ நாடுகள் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு புரிதலை உலகத்துக்கு கொடுத்திருக்கு. அதே போல ரஷ்யா இன்றைக்கும் தான் ஒரு வல்லரசு, இன்றைக்கும் தான் ஒரு வார் மிஷன், அதாவது போர் இயந்திரம், ரஷ்யானாலே ஒரு போர் இயந்திரம் சொல்லி நிரூபிச்சிருக்கிறாங்க. ஜெர்மனியே சரணடைய வைத்த, அதுவும் நிபந்தனையற்று சரணடைய வைத்த ரஷ்யாவுக்கு உக்ரைன் ஒண்ணுமே இல்லை. அது உக்ரைன் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நன்றிகள்.